Hey guys, welcome to my channel. PD English எழுத்தோட இந்த Toyota Hiace KDH Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் தம்புள்ள என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்குது. ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இருக்கிற இந்த KDH எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்குது, அப்புறம் 2024ஆம் ஆண்டு இப்போ வரையும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அதோட இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிறவர் என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க, லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லியெல்லாம் ஃபுல் கிளியராக ஃபுல் டோட்டல் வீடியோவாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் ஒரு வீடியோவுக்கு இப்போவே லைக் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் ஒரு வாகனம் இருக்குது, அதை என்னுடைய யூடியூப்பில் போட்டு அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், விற்பனை செய்யணும் நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். டிரெக்டாக நீங்கள் என்னோட சேட் பண்ணலாம். சேட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். ஒன்லி வாகனங்கள் விற்பனை செய்வோர் மட்டும் என்னோட கண்டாக்ட் பண்ணுங்கள். வாகனம் எடுத்து தாங்கன்னு சொல்லி என்னோட ப்ளீஸ் கண்டாக்ட் பண்ணாங்க. அதிகமானவங்க எனக்கு கண்டாக்ட் பண்ணுறதே வாகனம் என்னோட தாங்க ப்ரோன்று. அது இல்லை, உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனைக்கு இருந்தால் மட்டும் என்னுடைய சேனலில் போட்டு சேல் பண்ண நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது 2007ஆம் ஆண்டு 2007 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012 2012ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது தான் இந்த Toyota Hiace KDH Super GL van. இது என்னென்ன வசதிகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங் மாடல், அப்புறம் ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது, டீசல், அப்புறம் 3000 சிசி இதில் இன்ஜின் சிசி. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது ஓனர், ஃபோர்த் ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்குது. இலங்கையில் தம்புள்ளையில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்குது. இப்போ வரையும், அதாவது 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 2 லட்சம் 2 lakhs kilometre இப்போ வரையும் இந்த வேன் ஓடி இருக்குது. அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது, எலோவில் வசதி இதில் இருக்குது, டிவி அப்புறம் சவுண்ட் பூஃபர் சிஸ்டம் எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் 5 டோர் வசதி இருக்குது, புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. வேன் நல்ல கண்டிஷனில் நிற்கிது. நீங்கள் இன்டீரியர்லாம் பார்த்தா தெரியும், நல்ல சீட்ஸ் எல்லாம் எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் புத்தம் புதுசு போல் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் எல்லாம் இருக்குது. சீட்ஸ் கவர்லாம் பாருங்கள், பிராண்டட் மாதிரி அப்படியே விற்பனைக்காக நிற்குது. ரூஃபில் எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் வேன் விற்பனைக்காக நிற்குது. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் இல்லை, ஆனால் இன்னும் ஒரு வருஷத்தில் வாகனம் எல்லாம் வரப்போகுது. உங்களுக்கு வாகனம் எடுக்கணும், இப்போ இருக்க காசுக்கு ஒரு பொருளாக்கம் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வேன் ஓகேன்னு பாருங்கள். நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு ஓகே.
இந்த சூப்பர் ஜிஎல் வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,39,00,000, 1 crore 39 lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இதை விற்பனை சொல்கிற ப்ரைஸை அப்படியே நான் சொன்னேன், அவ்வளோதான். உங்களுக்கு ப்ரைஸ் கூடவா குறைவான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லாத ப்ரோ, நாங்கள் அவங்களோட கதைச்சு குறைச்சி எடுக்கலாம் நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேனை விற்பனை செய்யறதுக்கு கண்டாக்ட் நம்பர் தாரன், நீங்கள் நேரடியாக கதைச்சி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். ப்ரைஸையும் குறைக்கிற பற்றி நீங்கள் கதைக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. டிரெக்டாகவே நீங்கள் இந்த வேனை விற்பனை செய்கிறோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு, வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுல என்ன பிழை இருக்குது? விலை கூடன்னு சொன்னால் அதான் நேற்று ஒருத்தர் இதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ வாகனம் விலை கூட இருக்குது ப்ரோ, லைக் பண்ண மாட்டேன்னு. என்னடாப்பா இதெல்லாம் ஒரு காரணமாக? வாகனம் விலைக்கும் எந்த வீடியோக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க சொல்கிறத நான் அப்படியே சொல்கிறதானே. நம்ம கஷ்டப்பட்டு போகிற வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.